வேல் முருகனுக்கு. இந்த பகவானை வணங்குறதுல பல விஷயங்கள் இருக்கு. நேரடியா பார்த்து வணங்குறது ஒண்ணு. அவர் நாமத்தை சொன்னாவே நம்ம கூட வந்துடுவார். மெதுவா மனசுல சொல்லக்கூடாது, எப்படி சொல்லணும்? சத்தமா சொல்லணும். இந்த ஐயா தான் சொல்லுவாங்க, அரியும் சிவனும் ஒண்ணு, அறியாத வாயில மண்ணு. அதாவது எல்லா கடவுளும் நம்ம கடவுள் தான் இந்து தர்மத்துல. ரொம்ப விசேஷம். ஐயா சொன்ன மாதிரி மதியானம் தான் திடீர்னு ஒரு ரெண்டரை மணிக்கு ஏற்பாடு. நம்ம ஜெயராஜ் அவங்க சொன்னாங்க, இன்னைக்கு போனால் ஐயா இருப்பாங்களா? இருப்பாங்க, ஐயாவும் பார்க்கலாம், சிவனையும் பார்த்துட்டு வரலாம் வாங்க. திடீர்னு கிளம்பி அப்புறம் நம்ம ஜனகல்யாண் சுப்பிரமணியம் சேர்ந்து வந்துட்டோம். எல்லாம் வந்து இறைவனுடைய அருள் தான். அவன் கூப்பிடலன்னு அவன் அருளாலே அவன் தாள் பணிந்து ஐயா தான் அடிக்கடி சொல்லுவாங்க. அதில் கடவுளுடைய பேரை வந்து சத்தமா சொல்லுவான். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. ஓம் சக்தி பராசக்தி, ஏழுகுண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா சாமியே, ஹர ஹர சிவ சிவ. வெறும் ஜெய் மட்டும் சொல்லணும். பாரத் மாதா கி, கங்கா மாதா கி, கோ மாதா கி, ஹிந்து தர்ம கி. இப்ப நான் சொல்றது அப்படியே திருப்பி சொல்லணும். ஜெய் ஸ்ரீராம், ஓம் நம சிவாய. உங்களை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நேற்று கூட ஐயா கோயிலுக்கு வந்திருந்தாங்க. ஐயா பார்த்து நிகழ்ச்சி முடிச்சு ஐயா உடனே கிளம்பிட்டாங்க. நாங்களும் அப்படியே பின்னாடியே வந்துட்டோம். ஒரு கோயிலுடைய கும்பாபிஷேகம், ஒரு சித்தனுடைய சமாதி, அந்த இடத்துல அந்த குடும்பத்தை எல்லாம் சேர்ந்து சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. இந்த குடும்பம் முழுக்க சேர்ந்து ஒரு ரெண்டு மூணு வார்த்தைகள் மட்டும் தான் சொல்றேன் நான்.
போகலாம் போகலாம், உடம்பு முடியாது. என்ன ஜுரம் வயசு.
இந்த பகுதிகளில் பல ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. சிவன் நம்மளை மட்டும் கூப்பிட்டுருக்காரு. என்ன காரணம்?
சிவ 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 சே சே சே.
சிவன் மட்டும்தான் தெரியும். அதனாலதான் அவன் அருளாலே அவன் தாள் பணிந்து.
அவன் சரி சரி. ஐயோ
பல பேருக்கு இங்க வர வாய்ப்பு இல்லை, நினைச்சிருப்பாங்க வரணும்னு வாய்ப்பு இல்லை. ஆனா என்ன காரணம்னு சொன்னா, சில விஷயம் வந்து கடவுள் வந்து நேரடியா செய்வார்.
தெரியல.
சில விஷயம் என்ன பண்ணுவார், நம்மள மாதிரி இருக்கக்கூடிய சிவ தொண்டர் மூலியமா நிறைய விஷயத்தை செய்து முடிப்பார். அதனாலதான் ஐயா சொன்னாங்க, ஐயா போற விஷயம் தெரியாது, முடிவு பண்ண விஷயம் தெரியாது, இருந்தாலும் இந்த சிவ தொண்டுல அணில் மாறி ராமர் பாலம் கட்டுறதுக்கு அணில் உதவி பண்ணிச்சுல, அந்த மாதிரி அணில் மாறி போங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க மூணு பேரையும் சிவன் தான் அனுப்பிச்சு வச்சார். நிச்சயமா இது அவனுடைய அருள் தான். குடும்பத்தோட சேர்ந்து இந்த சிவ பணியானது தொண்டானது நாம பண்ணணும்.
என்ன காதுங்களா? ம்.
நாம மட்டும் பண்றது இல்லாம நம்ம அக்கம் பக்கம் இருக்க எல்லா மக்களும் இந்த விஷயத்த சொல்லணும்.
தூக்கம் தூக்கம் இல்லையா? ஐஸ்.
வெங்கல்ல சித்தஞ்சேரியில ஒரு அருமையான சிவபெருமான் இருக்கார், வாங்க பிரதோஷம் அன்னைக்கு வரலாம், பௌர்ணமி அன்னைக்கு வரலாம், எப்போ வேணா வரலாம். இந்த சமயத்துல வந்தா ரொம்ப சந்தோஷம். வந்து ஒரு தரிசனம் பண்ணிட்டு அவரை பாறை பார்த்துட்டு போனோம். இந்த கோவில் வந்தது காரணமே சுத்தி இருக்கக்கூடிய எல்லா கிராம மக்களும் இங்க வரணும். இந்த பகுதியில குறிப்பா நிறைய மதம் மாற்றம் நடந்துட்டு இருக்கு.
சொல்லு.
நம்ம மதத்தை பத்தி தெரியாத பல பேர் எதுக்காகவே போயிடுறாங்க. அங்க போன பிறகு ஐயோ தப்பு பண்ணிட்டுமா மறுபடியும் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. அதான் என்னன்னு சொன்னா நம்ம இந்து மதம் தான் உலகத்தில் இருக்கக்கூடிய சிறப்பான மதம். ஏன்னு சொன்னா எல்லாருமே நல்லா இருக்கணும் நினைக்கக்கூடிய சிறந்த மதம் சொன்னா நம்ம இந்து மதம் மட்டும்தான். மற்ற மதத்துல என்ன சொல்லுவாங்க, அவங்க கடவுள் தான் பெருசுன்னு சொல்லுவாங்க. நம்ம அப்படி இல்லை, எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சிறப்பா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் சொல்லக்கூடிய தன்மை நம்ம இந்து மதம் மட்டும்தான் உண்டு. அதனாலதான் ஐயா மாதிரி பெரியவங்க நிறைய சிவத்தொண்டு மூலியமா நிறைய பணிகள் பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. நாம எல்லாரும் கூட இருந்து அவங்களுக்கு தோளோட தோள் சேர்ந்து நம்ம உதவி பண்ணணும். இந்த வாய்ப்பு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாம் வல்ல இறைவனுக்கு என்னுடைய மனமார்ந்த சிரத்தையோட நமஸ்காரம் பண்ணிக்கொண்டு ரொம்ப சந்தோஷமா எல்லாருடைய வாழ்விலும் நல்லதுதான் நடக்கணும். அதுக்கு எதிர்பார்க்காம நிறைய விஷயங்கள் சேவை காரியங்கள் பண்ணணும். அப்படி சின்ன ஒரு வேண்டுகோளோட எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த சாமிஜி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.